வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான Thirupathi chutney ங்க. நல்லாயிருக்கும். Thirupathi யில் போனீங்கன்னா எந்த ஹோட்டல்லையும் இந்த இட்லிக்கு இந்த chutney வைப்பாங்க. வீட்லேயும் எல்லோரும் செஞ்சு வச்சுப்பாங்க. நல்லா கெடாது இந்த chutney. இந்த chutney க்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, இது தக்காளி கொத்தமல்லி chutney. பார்த்திங்கன்னா கொத்தமல்லி நான் வந்து அரைக்கட்டு எடுத்து அலம்பி வச்சுருக்கேன். நறுக்கி கொஞ்சம் தண்டோடையே வச்சுருக்கேன். தண்டு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்துருங்க. அப்புறம் ஒரு 4-5 நாட்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, தனியா வந்து 4 ஸ்பூனு, உளுந்து 2 ஸ்பூனு, பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, சீரகம் 1 ஸ்பூனு, அப்புறம் கடுகு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட். அதோட கருவேப்பிலை. இப்போ ஒரு கடாய் எடுத்துருக்கேங்க. கொத்தமல்லியை வதக்கி எடுத்துக்கலாம். கொத்தமல்லியில் கொஞ்சம் லைட்டாக ஈரம் இருக்கிறதால அதை வந்து கொஞ்சம் போன பிறகு எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். கொத்தமல்லியோட அந்த ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி கொடுக்கணும். இப்போது இதில் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிட்ட பிறகு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி எந்த அளவு வதங்கிருக்கு. இதோட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இதில் வேண்டாம், இதில் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும், வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாவை குறைச்சிக்கோங்க. புளியும் இதில் நம்ம சேர்ப்போம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் முழுசாக இருக்கிறதோட கொஞ்சம் லைட்டாக வெடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா அது கலர் மாறி வர வரைக்கும் வதக்கி கொடுங்க. இதோட சீரகம் 1 ஸ்பூன். பச்சை மிளகாய் கலர் மாறணுன்னா மாற்றிடலாம். இப்போ அதோட 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. வெள்ளை உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருப்பு உளுந்து, அதனால கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம்.
உளுந்து நல்லா கலர் மாதிரி வரணும். அந்த அளவு இதையும் அதையும் சேர்த்து வதக்கணும். இப்போது உளுந்து பச்சை மிளகா பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2 ஸ்பூன் கடுகு, 4 ஸ்பூன் தனியா, கொஞ்சம் எண்ணெய். கடுகு வெடிச்சோன்னா நம்ம எடுத்து வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். இந்த இதில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, அப்போ தான் கெடாமல் இருக்கும். இப்போது பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. அப்புறம் நீங்கள் நம்ம போடாதது நீங்கள் புளி மட்டும்தான். இப்போ இந்த பூண்டு நல்லா ஓரளவு ப்ரௌன் கலராக வரும்போது தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு வந்து ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளியோட ஸ்மெல் போகட்டும், நல்லா வதங்கட்டும். பார்க்கலாம். நல்லா கம கம வாசனைங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும், நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இது எண்ணெயிலே வதங்குறது ஒரு ஹைலைட். இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப பச்சையாக இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது. தண்ணி விட்டு வேக வச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது. அதனால் எண்ணெய் விட்டுருக்கேன். அது எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து லைட்டாக தண்ணி விட்டு வதக்கி கொடுங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு மாறும். வதங்கட்டும் பார்க்கலாம். இது பக்குவம் எப்படி பார்க்குறதுன்னா, தக்காளியை இப்படி மசிச்சிங்கன்னா நல்லா மசியணும். 1 2 பாருங்க, இது வந்து மசியலை. அப்படி நம்ம இப்படியே எடுத்தோம்னா chutney ரொம்ப நாளைக்கு வராது, டேஸ்ட்டும் வித்தியாசப்படும். இதெல்லாம் நல்லா மசியணும். அந்த அளவு வதங்கட்டும். லேசாக உப்பு கூட போட்டுக்கலாம்.
இப்போ வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. இப்போ நார் எடுத்த ஒரு புளி சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாய் காரத்துக்கு இந்த புளி இருந்தால் நல்லாயிருக்கும். கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதுவும் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆறட்டும் பார்க்கலாம். அப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். Thirupathi chutney ரெடி ஆகிடுத்து. இப்போது தாராளமாக கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். 2 ஸ்பூன். கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. இப்போது நம்ம சட்னியில் எடுத்து கொட்டிடலாம். அவ்வளோதான், ஒரு ஃபஸ்ட் கிளாஸான Thirupathi தக்காளி கொத்தமல்லி chutney ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் சுவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.